முதலாம் உலகப் போர் நடந்தப்போ அவங்க வந்து வேற மதத்தை, கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் பாரதியோட பக்தர்களாக இருப்பாங்க.
ம்.
பிரெஞ்சு அரசுடைய உத்தரவுப்படி அவங்க போர் செய்யணும், அந்த நாட்டு சட்டப்படி.
ஓகே.
அப்போ அவங்க பாரதியார்கிட்ட வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கியிருக்காங்க.
ஓ! நைஸ்.
பாரதியார் அவங்களுக்கு சோறு போட்டு பேசி உத்வேகமாக அவங்களுக்கு ஒரு பெப்டாக் மாதிரி கொடுத்து மோட்டிவேட் பண்ணி அனுப்பி வச்சிருக்காரு.
ஓகே.
அப்புறம் வந்து தாழ்த்தப்பட்ட ஒருத்தருக்கு பூணூல் போட்டிருக்காரு கனகலிங்கம்னு. இன்னொரு கோவில் பூசாரிக்கும் அதை பண்ணியிருக்காரு. அங்கே உப்பளம்னு ஒரு பகுதி இருக்குது புதுச்சேரியோடைய அவுட்ஸ்கர்ட்ஸில். இப்போ கூட அந்த ஊரில் இந்த கோவில் இருக்குது, தேசமுத்து மாரியம்மன் கோவில்னு. அது அவங்களுடைய கோவில், அந்த ஜாதி அவங்க அந்த தாழ்த்தப்பட்டவங்களுடைய ஒரு கோவில். அந்த கோவிலுக்கெல்லாம் போயிருக்காரு.
ஓகே.
அந்த தேசமுத்து மாரி அம்மன் மேலே ரெண்டு பாட்டு இருக்குது அவர் எழுதினது.
ஆ.
அது பிரபலமானதுனால அந்த கோவில் அவரால் பிரபலமாயிடுச்சு.
ஓகே.
இப்போ கூட அந்த கோயில் பார்த்தீங்கன்னா மேலே அவருடைய சின்ன சிலை வச்சுருக்காங்க அந்த கோயில் என்ட்ரன்ஸில்.
கோயிலுமே. ஓகே.
உள்ளே பார்த்தீங்கன்னா அவர் அங்கே உட்காந்து பாடுற மாதிரி பெயிண்டிங்ஸ்லாம் இருக்குது.
ம்.
அவரை எழு அந்த மாரியம்மன் மேலே எழுதின பாடல்களை அங்கே எழுதியிருக்காங்க.
Okay, okay.
So இதெல்லாம் அவர் வந்து செய்து காட்டினது.
ஆ.
இப்போ அதெல்லாம் செய்யலாம். நான் சொல்கிறது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்ன யாருமே துணிக்க ஆமாம், அவ்வளோ ஜாதி வெறியும் மதவெறியும் வேற்றுமையும் பாகுபாடும் இருந்த காலகட்டத்தில் இதெல்லாம் செய்தது சாதாரண விஷயம் இல்லை.
சாதி தலை ஓங்கி நிக்கும்போது.
அதுவும் எழுதிடலாம் நான் சொன்ன மாதிரி, ஆனால் அதை செயல்முறைப்படுத்தி காட்டினார் இல்லையா?
ஆமா.
அதனால்தான் அவர் வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக, ஒரு வாவ் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு அதுதான் தருது.
கண்டிப்பா.
வரிகள் நமக்கு முழுசாக கிடைக்கலனாலும் வரலாறு ஓரளவுக்கு இருக்கு இல்லையா, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்கள் நான் நினைக்கிறேன்.
ஆ. சூப்பர். இப்ப நான்
அது ரொம்ப ரொம்ப குறுகலான ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறைன்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து பிராமணனாக பிறந்திருந்தாலும் அவர் என்றைக்குமே அந்த ஏற்றத்தாழ்வு வரிகள்லையும் நம்ம பார்த்ததில்லை, அவர் வாழ்ந்த விதத்துலேயும் நம்ம பார்த்ததில்லை. ஆனாலும் அதை மையமாக வைத்து அவரை விமர்சிக்கிறவங்க இருக்காங்க, அவர் எனக்கு வேண்டான்னு சொல்கிறவங்க இருக்காங்க. பரவாயில்ல, அந்த மாதிரி முயற்சிகள்லாம் நடந்தாலும் அதெல்லாம் தாண்டி அவர் வெளியில் வந்துட்டார்.
ம்.
ஏன்னா அவர் ஒரு பெரிய சக்தி.